புரோஸ்டேட் புற்றுநோயில் ஹார்மோன் சிகிச்சைனா என்ன? புரோஸ்டேட் புற்றுநோய் செல்கள் டெஸ்டோஸ்டெரோனில் வளர்ச்சி பெறுகின்றன. ஹார்மோன் சிகிச்சை என்பது ஆண்ட்ரஜன் குறைபாடு சிகிச்சை, ஆண்ட்ராஜன் டெப்ரிவேஷன் ட்ரீட்மெண்ட் ADT என்று அழைக்கப்படுகிறது. இது உடலில் Testosterone அளவை குறைத்து கட்டி வளர்ச்சியை தடுக்கிறது. ஏனெனில் புற்றுநோய் செல்கள் டெஸ்டோஸ்டெரோனை உணவாக கொண்டு வளர்கின்றன. Testosterone அதன் வளர்ச்சிக்கு உதவுகிறது. எனவே Testosterone அளவை குறைக்கும் ஹார்மோன் சிகிச்சை புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுக்க உதவும். இதனால் இது புரோஸ்டேட் புற்றுநோயின் மேம்பட்ட சிகிச்சையில் ஒரு முக்கியமான பகுதியாகும். மற்றும் இப்போது உள்ள எபிராடேரோன் அல்லது என்சலுடாமைடு போன்ற நவீன மருந்துகள் இந்த சிகிச்சையை இன்னும் சக்தி வாய்ந்ததாக மாற்றுகின்றன. இந்த சிகிச்சைகள் புதியவை மற்றும் ஹார்மோன் சிகிச்சையின் ஒரு பகுதியாகும். எனவே இந்த விருப்பங்களை நீங்கள் தெரிந்து கொண்டு புரோஸ்டேட் புற்றுநோய்க்கான ஹார்மோன் சிகிச்சை பற்றி சந்தேகம் இருந்தால் உங்கள் மருத்துவரிடம் பேச வேண்டும்.